ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மீஷோலேருந்து வாங்கின சாரீ தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம சாரியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எல்லோவும் மெரூனும் கலந்த மாதிரி கலர் காம்பினேஷன் இந்த சாரீ. இதோட கோடை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழ்ப்பகுதியில் மெரூன் கலர் பார்டரு, நல்ல பெரிய பார்டரு, மேல் பகுதியில் சின்ன பார்டராக இருக்குது. இதோட ப்ரைஸு 403 ரூபா. தெரியுது பாருங்கள், நல்லா நல்லா எல்லோ கலர் இது. இது வந்து பல்லு லைன்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டிசைன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, பிளெயினாக இருக்குது பல்லு. பல்லுவோட டிசைன்ஸ் நல்லா க்ளோஸ்அப்பில் தெரியுது பாருங்கள். பார்டரு, சாரி டிசைன் பார்டர், கீழ்ப்பகுதி பார்டர் நல்லா பெருசாக தெரியுது. நன்றி.